திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் 65வது திருப்பதிகம். தலம் திருப்பல்லவனீச்சரம், பண் தக்கேசி. திருச்சிற்றம்பலம். அடையார் தம் புறங்கள் மூன்றும் ஆரழலில் அழுந்த விடையார் மேனியராய் சீரும் வித்தகர் மேய இடம் கடையார் மாடம் நீடி எங்கும் கங்குள் புறம் தடவ கடையார் மாடம் நீடி ஓங்கும் கங்குள் புறம் தடவ படையார் புரிசை பட்டினம் சேர் பல்லவனீச்சரமே. என்னாரெயில்கள் மூன்றும் சீரும் எந்தை பிரான் இமையோர் கண்ணாய் உலகம் காக்க நின்ற கண்ணுதல் நன்னுமிடம் மன்னார் சோலை கோல வண்டு வைகலும் தேனருந்தி பண்ணார் செய்யும் பட்டினத்து பல்லவனீச்சரமே. மங்கை அங்கோர் பாகம் ஆக வாழ்நிலவார் சடைமேல் கங்கை அங்கே வாழ வைத்த கள்வன் இருந்த இடம் பொங்கயம் சேர் புணரி போத மீதுயர் பொய்கையின் மேல் பங்கயம் சேர் பட்டினத்து பல்லவனீச்சரமே. தாரார் கொன்றை பொன் தயங்க சாத்திய மார்பகலம் நீரார் நீரு சாந்தம் வைத்த நின்மலன் மன்னுமிடம் போரார் வேர்கண் மாதர் மைந்தர் புக்கிசை பாடலினால் பாரார்கின்ற பட்டினத்து பல்லவனீச்சரமே. மைசேர் கண்டர் அண்ட வாணர் வானவரும் துதிப்ப மெய்சேர் பொடியர் அடியார் ஏத்த மேவியிருந்த இடம் கைசேர் வளையார் விழைவினோடு காதன்மையால் கழலே பைசேரறவார் அல்குலார் சேர் பல்லவனீச்சரமே.
குழலின் ஓசை வீணை மொந்தை கொட்ட முழவதிர கழலின் ஓசை ஆர்க்க ஆடும் கடவுள் இருந்த இடம். சுழியில்லாரும் கடலில் ஓதம் தென்திரை முண்டெறிய பழியிலார்கள் பயில் புகாரில் பல்லவனீச்சரமே. வெந்தலாய வேந்தன் வேள்வி வேரறச் சாடி விண்ணோர் வந்தெலாமுன் பேண நின்ற மைந்தன் மகிழ்ந்த இடம். மந்தலாய மல்லிகையும் புன்னை வளர்குரவின் பந்தலாரும் பட்டினத்து பல்லவனீச்சரமே. தேரரக்கன் மால்வரையை தெற்றி எடுக்க அவன் தாரரக்கும் தின்முடிகள் ஊன்றிய சங்கரன் ஊர். காரரக்கும் கடல் கிளர்ந்த காலமெலாம் உணர பார் அரக்கம் பயில் புகாரில் பல்லவனீச்சரமே. அங்கம் மாறும் வேத நான்கும் ஓதும் அயன் நெடுமால் தங்க நாளும் நேட நின்ற சங்கரன் தங்கும் இடம். வங்கம் மாறு முத்தம் இப்பி வார்கடல் ஊடலைப்ப பங்கம் இல்லார் பயில் புகாரில் பல்லவனீச்சரமே. உண்டு உடுக்கை இன்றியே நின்றூர் நகவே திரிவார் கண்டு உடுக்கை மெய்யில் போர்த்தார் கண்டறியாத இடம். தண்டு உடுக்கை தாளம் தக்கை சார நடம் பயில்வார் பண்டு இடுக்கண் தீர நல்கும் பல்லவனீச்சரமே. பத்தர் ஏத்தும் பட்டினத்து பல்லவனீச்சரத்து எம் அத்தன் தன்னை அணிகொள் காழி ஞான சம்பந்தன் சொல். சித்தம் சேர செப்பும் மாந்தர் தீவினை நோயிலராய் ஒத்த அமைந்த உம்பர் வானில் உயர்வினோடோங்குவரே.
திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சௌந்தரநாயகி அம்மையுடன் உரை அருள்மிகு பல்லவனேஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.